ஓம் நமோ வெங்கடேஷாய. கீழ்த்திருப்பதிலேருந்து திருமலாக்கு நடந்து போகணும் அப்படின்னா இரண்டு வழிப்பாதைகள் இருக்குது. ஒன்று அலிப்பிரி நடைபாதை, இன்னொன்று ஸ்ரீவாரிமெட்டு நடைபாதை. இந்த வீடியோவில் திருப்பதியிலேருந்து ஸ்ரீவாரிமெட்டு வழியாக நடந்து போய் திருமலாக்கு ரீச் ஆகிறதுக்கு உண்டான எல்லா information, latest rules and regulation, Divya Darshan token பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக ஷேர் பண்ணுறேன். திருப்பதியிலேருந்து நம்ம ஸ்ரீவாரிமெட்டுக்கு போகிறோம் அப்படின்னா இரண்டு கோயில்கள் நடுவில் வரும். லெஃப்ட் சைடில் மலை மேலே நீங்கள் பார்க்குறது வகுளமாதா கோயில், பெருமாளோட தாயாருக்குன்னு சொல்லிட்டு தனி கோயில் இருக்குது. அடுத்தது ஸ்ரீனிவாச மங்காபுரம் கல்யாண வெங்கடேஸ்வர சுவாமி கோயில். இந்த ரெண்டு கோயிலுக்கும் சேர்த்தே பிளான் பண்ணிக்கோங்க. நீங்கள் திருப்பதியிலேருந்து ஸ்ரீவாரிமெட்டு வழியாக நடந்து போகிறதுக்கு பிளான் பண்ணுறப்போ இது ஸ்ரீனிவாச மங்காபுரம் கல்யாண வெங்கடேஸ்வர சுவாமி கோயில். ரெண்டு கோயில் பற்றின டீட்டெயில் இன்ஃபர்மேஷன், தர்ஷன நேரம், என்னென்ன சேவாஸ் இருக்குன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி வீடியோ ஷேர் பண்ணிக்கேன், செக் பண்ணிக்கோங்க. நம்ம பஸ்ஸில் வந்தாலும் இந்த ரெண்டு கோயிலுக்கு போகலாம், இல்லை ஆட்டோவில் வந்தாலும் ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும் போகிறதுக்கு. ஓன் வெஹிக்கல்லையும் வரலாம். ஸ்ரீவாரிமெட்டு வழியாக நடந்து போகிறப்போ நீங்கள் கீழ் திருப்பதியே முடிக்காணிக்கை கொடுக்கணுங்கிற பிளான் வச்சுக்கிட்டிங்கன்னா ஸ்ரீனிவாச மங்காபுரம் கல்யாண வெங்கடேஸ்வர சுவாமி கோயிலோட கல்யாண கட்டா தான் இப்போ நீங்கள் லெஃப்ட் சைடில் பார்க்குறது. இங்கேயே நம்ம முடிக்காணிக்கை கொடுத்துக்கலாம். இப்போ பஸ் ஃபெசிலிட்டி டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறேன். திருப்பதியிலேருந்து நம்ம ஸ்ரீவாரிமெட்டுக்கு வரணும் அப்படின்னா 20 கிலோமீட்டர் ஆகும். பஸ் ஃபெசிலிட்டி காலையில் 5:30 மணிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. டிடிடியோட ஃப்ரீ பஸ்ஸும் இருக்குது, டிக்கெட் எடுத்துகிட்டு போகிற பெய்டு பஸ்ஸும் இருக்குது. 40 ரூபாய் டிக்கெட் கேட்பாங்க. ஃப்ரீ பஸ் சர்வீஸ் எப்படின்னா, இப்போ நம்மளை ஃபுல்லானதுக்கப்புறம் ஏற்றி கொண்டு போய் விட்டுட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுவாங்க. மறுபடியும் பக்தர்கள் ஏறின பிறகு ரிட்டனும் கொண்டு வந்து விடுவாங்க திருப்பதிக்கு. டிக்கெட் எடுத்துகிட்டு போகிற பஸ்ஸுனா 1 hour once இருக்கும். திருப்பதியிலேருந்து நம்ம ஆட்டோலேயே வரணும் அப்படின்னா ஊபர் இருக்குது, ஓலா இருக்குது, காமன் ஆட்டோ இருக்குது. 400 ரூபாயிலேருந்து 500 ரூபாய் கேட்பாங்க. ஷேர் ஆட்டோ கூட அவைலபிளாக இருக்குது. பஸ் ஸ்டாண்ட்லேருந்தும் சரி, ரயில்வே ஸ்டேஷன்லேருந்தும் சரி 50 ரூபாயிலேருந்து 60 ரூபா கேட்பாங்க. ஷேர் ஆட்டோவில் நம்ம ரீச் ஆகணும் அப்படின்னா, ஓன் வெஹிக்கலில் வர்றோம் அப்படின்னா இங்கே வந்து பார்க்கிங் பண்ணிக்கலாம். ஸ்ரீவாரிமெட்டு அடிவாரத்தில் பார்க்கிங் பண்ணிக்கலாம். ஸ்ரீவாரிமெட்டோட நடைபாதை நேரம் நடக்கிறதுக்கு எந்த டயத்துலேருந்து எந்த டைம் வரைக்கும் அனுமதிப்பாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் 5:30 மணி வரைக்கும். 12 வயசுக்கு கீழே குழந்தைங்க வச்சுருந்தோம் அப்படின்னா காலையில் 6 மணிலேருந்து மத்தியானம் 2 மணி வரைக்கும் அனுமதிப்பாங்க. டாய்லெட் ஃபெசிலிட்டி, பாத்ரூம் ஃபெசிலிட்டி இப்போ ரைட் சைடில் வரும், அங்கே இருக்குது. அதை தாண்டினோம் அப்படின்னா லக்கேஜ் டெபாசிட் கவுண்டர் வரும். நம்ம இங்கே லக்கேஜ் கொடுத்துக்கலாம். மலை ஏறணுன்னா ஒரு 2 ஹவர்ஸ்க்குள்ளார நம்ம லக்கேஜ் அங்கே வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம டெலிவரி எடுத்துக்கலாம். இல்லை லக்கேஜ் எடுத்துகிட்டு போகலாமா, எங்களால் நடக்க முடியும், எடுத்துக்கிட்டு போக முடியும் அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கிட்டும் போகலாம். நம்ம இஷ்டம்தான், கொடுத்துட்டும் போகலாம், எடுத்துகிட்டு போகலாம். செப்பல் போட்டு நடக்கிறதுக்கு அனுமதி கிடையாது. சாக்ஸ் போட்டுக்கலாம். செப்பலை கூட நீங்கள் பேக்லேயே வச்சுக்கலாம்.
பேக்கில் வச்சுட்டு இங்கே டெபாசிட் பண்ணிக்கலாம், இல்லை பேக்கில் வச்சு நம்ம எடுத்துகிட்டு கூட போகலாம். டீசெண்டாக கோயிலுக்கு போகிறப்போ என்ன ட்ரெஸ் போட்டு போகலாமோ அந்த ட்ரெஸ் போட்டு போகலாம். கடைகள்னு பார்த்தா இப்போ ஆப்போசிட்டில் பார்க்குற இடத்துல 1-2 கடை இருக்கும். அண்ட் ரைட் சைடில் காமன் ஹால் இருக்குது. Plastic use and throw water bottles இங்கே கடையிலையும் இருக்காது, நமக்கும் அனுமதி கிடையாது. ரீயூசபிள் வாட்டர் பாட்டில்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ஆன் the வேல நீங்கள் ஏதாவது சாப்பிட்ணும் அப்படின்னா திருப்பதியிலே வாங்கிட்டு வர்றது பெஸ்ட் ஆப்ஷன். இல்லை இந்த இடத்துல ஏதாச்சும் வாங்கிக்கிறது பெஸ்ட் ஆப்ஷன். நடந்து போகிறப்போ 1-2 கடை தான் இருக்கும். அது என்ன கடை அப்படின்னா மாங்காய், கொய்யாப்பழம் விற்பாங்க, சாத்துக்குடி ஜூஸ், மோர் கிடைக்கும், இல்லை மாசா கிடைக்கும். அந்த மாதிரி தான் கிடைக்கும். பெருசாக அலிப்பிரி அளவுக்கு கடைகள் இருக்காது. ஸ்டார்டிங்கில் நம்ம இங்கே தேங்காய் உடைச்சி சூடமேற்றி வேண்டிக்கிட்டு நடக்க ஆரம்பிக்கலாம். அண்ட் இதை தாண்டினோன்னே பெருமாள் கோயில் வரும். வியாழக்கிழமை நேத்திர தரிசனத்தில் பெருமாள் இருப்பார். ஸோ இதை தாண்டினோடனே உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப் ஸ்டார்ட் ஆகிடும். ஸ்ரீவாரிமெட்டு நடைபாதை அப்படிங்கிறது 2388 படிகள் மட்டுமே கொண்ட ஒரு நடைபாதை. அலிப்பிரி மாதிரி உங்களுக்கு ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ் கிடையாது, நடந்து போகணும். ஆனால் ஓரளவுக்கு சீக்கிரமாகவும் இருக்கணும் அப்படின்னா உங்களுக்கு ஸ்ரீவாரிமெட்டு கன்வீனியண்ட்டாக இருக்கும். அலிப்பிரி நடைபாதை எப்படின்னா 3550 படிகள் இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு 2000 படி தொடர்ந்து ஏறுவோம். அதுக்கப்புறம் படியும் வரும், ரோடும் வரும், அந்த மாதிரி மாற்றி மாற்றி உங்களுக்கு வரும். பட் ஸ்ரீவாரிமெட்டில் ஒன்லி ஸ்டெப்ஸ் மட்டும்தான். ஓரளவுக்கு ஹார்ட் இஷ்யூ எல்லாம் எதுவும் இல்லை அப்படிங்கிறவங்க ஈஸியாக நடக்கிற மாதிரி இருக்கும். ஈஸினா சில இடத்துல கொஞ்சம் செங்குத்தாலாம் படிகள் இருக்கும் தான், இருந்தாலும் உட்காந்து உட்காந்து ஏறினா கூட ஒரு 10 10 ஸ்டெப்பாக 3லேருந்து 4 மணி நேரம் ரொம்ப அதிகபட்சம் சொல்கிறேன். 1.5லேருந்து 2 மணி நேரத்தில் ஜென்ரலாக நம்ம ஏறிடலாம். பேக் செக் பண்ணுவாங்க, ஸ்கேனிங் இருக்கும், ஃபிசிக்கல் ஸ்கேனிங் இருக்கும். அதை முடிச்சுட்டு தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம் நடக்கிறதுக்கு. போகிற வழியில் குடிக்கிறதுக்கு அங்கங்கே பைப் இருக்கும், வாட்டர் ஃபெசிலிட்டி வச்சுருப்பாங்க, பாத்ரூம் ஃபெசிலிட்டியும் இருக்கும் அங்கங்கே. ஃபுல்லாக மரங்களால் ரெண்டு சைட்லேயும் நிறைந்த ஒரு இடம். காலையிலே இப்போ 6 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னா 6 to 10க்குள்ளார போயிட்டோம் அப்படின்னா ஓரளவுக்கு நல்லாவே க்ரௌடு இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக க்ரௌடு குறைய ஆரம்பிச்சிருவாங்க. நடைபாதையில் திவ்ய தர்ஷன் டோக்கன் இங்கே ஸ்ரீவாரிமெட்டில் கொடுக்குறாங்கன்னா இப்போ கொடுக்கறது கிடையாது. இந்த ஸ்ரீவாரிமெட்டோட நடைபாதை பூதேவி காம்ப்ளெக்ஸில் வாங்கிக்கணும். வாங்கிட்டு அடுத்த நாள் காலையில் தான் நம்ம நடக்க ஆரம்பிக்கணும். அப்படி நடக்கிறப்போ இப்போ நீங்கள் பார்க்குற இந்த கவுண்டரில் அவசியம் ஸ்கேன் பண்ணிக்கணும். நம்ம 1200வது படி ரீச் ஆகிறப்ப தான் இப்போ நீங்கள் பார்க்குற அந்த கவுண்டர் வரும். மொதல் நாள் நம்ம பூதேவி காம்ப்ளெக்ஸில் டோக்கன் வாங்கிக்கணும் க்யூவில் நின்று ஆதார் காமிச்சு. ஜென்ரலாக திவ்யதர்ஷன் டோக்கன், ஸ்லாட்டர் சர்வதர்ஷன் டோக்கன் கொடுக்குற நேரம் அப்படின்னா மத்தியானம் 2 மணிலேருந்து 4 மணிக்குள்ளார முன்ன பின்ன கொடுப்பாங்க. அதிகம் க்ரௌடு இருக்குன்னா இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக கூட கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் வரத்துக்கு முன்னாடி ஸ்டேட்டஸ் செக் பண்ணிக்கோங்க டிடிடியில், நம்ம சேனலில் கூட. அலிப்பிரி அடிவாரத்துக்கிட்ட பூதேவி காம்ப்ளெக்ஸ் இருக்கும். அங்கே தனி கவுண்டரில் தான் இந்த ஸ்ரீவாரிமேட்டோட டோக்கன் கொடுக்குறாங்க. மொதல் நாள் டோக்கன் வாங்கிட்டு ஸ்ரீனிவாசம்லேயோ இல்லை விஷ்ணு நிவாஸ்லேயோ ஸ்டே பண்ணிவிட்டு மறுநாள் காலையில் 6 மணிலேருந்து அந்த டோக்கன் வச்சு நடந்துட்டு வரோம் அப்படின்னா இப்போ நீங்கள் சொன்ன அந்த பார்த்த அந்த கவுண்டரில் டோக்கனை காமிச்சு நம்ம ஸ்கேன் பண்ணிக்கணும். அப்போ தான் தரிசனத்துக்கு அனுமதிப்பாங்க. திவ்யதர்ஷன் டோக்கன் மட்டும் ஸ்கேன் பண்ணிக்கணும் நடைப்பாதையில், அப்போ தான் தரிசனத்துக்கு அனுமதிப்பாங்க. ஓரளவுக்கு 1500 படி தாண்டின பிறகு ஒரு 500 படி கொஞ்சம் செங்குத்தாக இருக்கும். ரொம்ப சிரமமெல்லாம் இருக்காது. 10 10 படியாக கூட நம்ம உட்காந்து ஏறலாம், ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு. ரொம்ப அழகாக இருக்கும். ரெண்டு சைடுமே அந்த மரங்களாக இருக்கட்டும், மலைகளாக இருக்கட்டும். அதுவும் நாங்கள் போனப்போ வெதரும் ரொம்ப சூப்பராக இருந்தது. நான் 2.5 மணி நேரம் எடுத்துக்கிட்டேன். நான் ரொம்ப பொறுமையாக தான் நடந்தேன். 2.5 மணி நேரத்தில் ரீச் ஆகிட்டேன். 2388 ஸ்டெப்ஸ் கொண்டது இது. சின்ன பசங்களாக இருந்தால் 1.5 மணி நேரத்தில் கூட ஏறிடுறாங்க. நம்ம இஷ்டம்தான். ராதிரத மண்டபம் இது. ஸோ மலை ஏறி ரீச் ஆனதுக்கப்புறம் இங்கே உங்களுக்கு 2 ஷாப் இருக்கும். ஜூஸ் குடிக்கிற மாதிரி, மோர் குடிக்கிற மாதிரிலாம் ஷாப் இருக்கும். ஜலப்பிரசாதம் இருக்கும். லக்கேஜ் டெலிவரி கவுண்டர் வந்துடும். இங்கேயே லாக்கர் ஃபெசிலிட்டி பற்றின டீட்டெயில்ஸ் அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. ஆன்லைனில் நம்ம ரூம் புக் பண்ணியிருக்கோம் அப்படின்னா இங்கே ஸ்கேன் பண்ணிக்க முடியாது. சிஆர்ஓ ரூம் புக்கிங் ஆஃபீஸ்க்கு போய் தான் நம்ம ஆஃப்லைன் ரூமும் எடுத்துக்க முடியும். ஆன்லைனில் ரூம் புக் பண்ணியிருந்தாலும் ஏஆர்பி கவுண்டரில் போய் ஸ்கேன் பண்ணிக்கணும். சிஆர்ஓ ரூம் புக்கிங் ஆஃபீஸ் போனோன்னா இப்போ இதே ரோட்டில் நேராக போனீங்கன்னா ஆப்போசிட்டில் கிராஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா சிஆர்ஓக்கு போகிறதுக்கு உங்களுக்கு பஸ் ஃபெசிலிட்டி கிடைக்கும். இல்லை நீங்கள் வேறு எங்கே போகணுன்னு நினச்சாலும் சரி, நம்ம ஃப்ரீ பஸ்லேயே அந்த இடத்துக்கு போய் ரீச் ஆகிடலாம். அலிப்பிரியாக இருக்கட்டும் இல்லை ஸ்ரீவாரிமெட்டுவாக இருக்கட்டும், நடந்து போகிறதுக்கு நம்மக்கிட்ட தரிசன டிக்கெட்டோ இல்லை இலவச டோக்கனோ இருக்கணுங்கிறது கிடையாது. டிக்கெட் டோக்கன் ரெண்டும் இல்லாமல் கூட நம்ம நடக்கலாம். டைமிங்ஸ் மட்டும் நோட் பண்ணிக்கோங்க ரெண்டு நடைபாதையிலையும் நீங்கள் நடக்க போகிறப்போ. அலிப்பிரி நடைபாதைக்கும் ஸ்ரீவாரிமெட்டு நடைபாதைக்கும் டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னா, அலிப்பிரி நடைபாதை உங்களுக்கு 3550 ஸ்டெப்ஸ் இருக்கும். கிட்டத்தட்ட உங்களுக்கு 9 கிலோமீட்டர்ஸ் வந்துடும். ஸ்ரீவாரிமெட்டுனா 2388 ஸ்டெப்ஸ் ஒரு 2 கிலோமீட்டர் தான் நம்ம நடக்கிற மாதிரி இருக்கும். பப்ளிக் கம்யூனிட்டி காம்ப்ளெக்ஸ் PSC 5 இது புதுசாக கட்டியிருக்காங்க. பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. சிஆர்ஓ ரூம் புக்கிங் ஆஃபீஸ் கிட்டே இருக்கிறது இது.
அலிப்பிரி நடைபாதைனா அது ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும் சீனரிஸ். ஸ்ரீவாரிமெட்டு நடைபாதையும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ எனக்கெல்லாம் கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ இருக்கிறதுனால லாங் டிஸ்டன்ஸ் நடக்க முடியாது அப்படிங்கிறதுனால நான் ஸ்ரீவாரிமெட்டு சூஸ் பண்ணியிருக்கேன். ஸ்ரீவாரிமெட்டு வழியாக பெருமாள் நடந்து மலைக்கு போயிருக்கார் தாயாரோட. புதுசாக திருமணம் ஆனவங்க மலைக்கு போகக்கூடாது அப்படின்ட்டு அகஸ்திய முனிவர் சொன்னதுனால 6 மாத காலம் ஸ்ரீனிவாச மங்காபுரமில் ஸ்டே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த ஸ்ரீவாரிமெட்டு வழியாக நடந்து பெருமாள் திருமலைக்கு போனார் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஸ்ரீவாரிமெட்டு வழியாக நடந்து போயிருந்தீங்கன்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸும் ஷேர் பண்ணுங்கள். ரிட்டன் இறங்குறப்போ நம்மக்கிட்டேருந்து லக்கேஜ் வாங்கிக்க மாட்டாங்க. அங்கே டெபாசிட் கவுண்டர் கிடையாது, டெலிவரி கவுண்டர் மட்டும்தான் இருக்கும். நடந்து வரலாம், இறங்கணும் அப்படின்னா கூட நடக்கலாம். ஆனால் டெபாசிட் வாங்கிக்க மாட்டாங்க. நம்ம கையில் தான் எடுத்துகிட்டு வரணும் லக்கேஜு. அது இறங்குற டைம் கூட உங்களுக்கு 5:30 மணியோட ஸ்டாப் பண்ணிவிடுவாங்க சாயந்தரம். காலையில் 6 மணிலேருந்து இறங்குறதுக்குமே ஸ்ரீவாரிமெட்டு வழியாக இறங்குறதுக்குமே காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் 5:30 மணி வரைக்கும் அனுமதிப்பாங்க. இறங்குறதுக்கப்புறம் ஃப்ரீ பஸ் இல்லைன்னா பெய்டு டிக்கெட் எடுத்துகிட்டு போகிற பஸ் இருக்கும் திருப்பதிக்கு போகிறதுக்கு. அப்படி இல்லைன்னா ஆட்டோ ஃபெசிலிட்டி. நீங்கள் டைமுக்கு இறங்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பஸ் இருக்கும். அந்த க்ளோசிங் டைமை பேஸ் பண்ணி பஸ் இருக்குது, ஃப்ரீ பஸ்ஸே இருக்கும். நடந்து பெருமாளை போய் சேவிக்கணும் அப்படிங்கிற நம்ம வேண்டுதலும் நிறைவேறணும். ரொம்ப தூரம் நடக்கவும் முடியாது, நமக்கு ஹெல்த் இஷ்யூ இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த ஸ்ரீவாரிமெட்டு நடைபாதை கொஞ்சம் கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஓரளவுக்கு 50-50 படியாகவோ இல்லை 20-20 படியாக கூட நம்ம உட்காந்து ஏறிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். SSB life style, SSB Tirupati updates YouTube சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. திருப்பதி பற்றின அப்டேட்ஸ் டெய்லியும் ஷேர் பண்ணுறது நீங்கள் சுவாமி தரிசனம் பார்க்க போகிறப்போ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ லைக் பண்ணி நிறைய பக்தர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸ்ரீவாரிமெட்டு வழியாக திருப்பதியிலேருந்து திருமலாக்கு நடந்து போகிறதுக்கு உண்டான எல்லா இன்ஃபர்மேஷனும் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் திவ்ய தர்ஷன் டோக்கன் பற்றின இன்ஃபர்மேஷனும் போய் சேரும். Thank you.